தஞ்சாவூருக்கு அடுத்தா சொல்லப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா orathanadu-ங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் பேய்க்காரம்மன் கோட்டை அப்படிங்கிற ஊர். அந்த ஊர் வழியாக நம்ம போகும்போது இந்த பிடாரி அம்மன் கோவிலை வந்து நம்ம பார்த்தோங்க. ரொம்ப அழகாக ஒரு சிறிய வடிவில் உள்ள அழகான ஓவியங்களாக இருக்கட்டும், சுதை வடிவ சிற்பங்களாக இருக்கட்டும், கருவறையில் விமானமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அமைஞ்சிருந்தா கூட இந்த கோவிலை ஏன் கைவிட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க. இந்த பேய்க்காரம்மன் கோட்டை அந்த வயல்வெளி சார்ந்த அந்த சாலை ஓரத்தில் மக்கள் நடமாடும் இடத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஆனால் இப்படியே விட்டுட்டாங்க. எவ்வளோ அழகான ஒரு அந்த ஒரு முன்வடிவு, அந்த சுதை வடிவங்களை பாருங்கள், இன்னும் நல்லா இருக்குது. பராமரிப்பு மட்டும் இல்லாமலே இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சது உங்களுக்கு நல்லாவே தெரியுது பாருங்கள். ஒரு 10க்கும் மேற்பட்ட தூண்களை வச்சு ரொம்ப அழகாக கருவறை அமைச்சு கட்டியிருக்கிறாங்க. உள்ளே இருக்கிற ஓவியங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படி இருந்தும் எப்படி இந்த கிராமத்தில் இந்த கோவிலை விட்டாங்கன்னு தெரியல. இந்த கோவிலை பற்றி இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது தெரிஞ்சதுன்னா இந்த கோவில் ஏன் இப்படி விடப்பட்டதுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்சால் அந்த காணொலியை ஷேர் பண்ணி இந்த ஊர் மக்களுக்கு தெரிய வைங்க. தஞ்சாவூர் மாவட்டம் orathanadu வட்டம் அங்கே இருக்கிற பேய்க்காரம்பன்கோட்டை அப்படிங்கிற ஊரில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் நம்ம யதார்த்தமாக போகும்போது நம்ம கண்களில் வந்து பார்த்திங்கன்னா படுற ஒரு நல்ல விஷயம். ஆனால் இந்த கோவில் இப்படி இருக்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இதை பற்றி தகவல் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நன்றி.